கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். 1 நாளாகமம் 14வது அதிகாரம் 15வது வசனம், முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்திற்கு புறப்பட்டு பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார். அருமையானவர்களே, தாவீது பெலிஸ்த ஜனங்களை முறியடிப்பதற்காக கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கிறார். நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று. அந்த ஞானத்தை ஆண்டவர் தாவீதுக்கு கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறார்? ஒரு சிம்டம்ஸ், அந்த முசுக்கட்டை செடிகளின் உரசல், அந்த சத்தம் கேட்கும் போது நீ புறப்பட்டு உன்னுடைய ஜனங்களோடு சென்று அவர்களை நீ மேய்ந்து கொள்வாய், அவர்களை நீ மேற்கொள்வாய் என்ற ஜெயத்தை கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தாவீதுக்கு கொடுத்து வெற்றியை கொடுத்தது போல அவருடைய சமூகத்தில் ஆலோசனைகளை கேட்போம். நம்முடைய குடும்ப வாழ்விலும் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் நாம் வெற்றியை பெற்று திரும்ப கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.